காமராசர் பற்றிய குறிப்புகள். காலம் 1903 முதல் 1975 வரை. ஊர் விருதுநகர். பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மாள். காமராசர் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர்களுள் ஒருவராவார். இவர் 1954ஆம் ஆண்டு அப்போதைய சென்னை மாநில முதலமைச்சர் ஆனார். இவர் 9 ஆண்டுகள் தமிழகத்தின் முதல்வராக பதவி வகித்தார். தமிழகத்தில் பள்ளிக் குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராசர் எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். இவரை தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, அரசரை உருவாக்குபவர், பெருந்தலைவர் என்று புகழ்வர். இவர் கருப்பு காந்தி என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார். ராஜாஜியின் தலைமையில் 1930ஆம் ஆண்டு வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்றபோது அதில் கலந்து கொண்டார். காமராசரின் மறைவுக்குப் பின் 1976 இல் இந்திய அரசு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என்றும், சென்னை பன்னாட்டு வானூர்தி நிலையத்தின் உள்நாட்டு முனையத்திற்கு காமராசர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. தன்னுடைய 16ஆம் வயதில் காங்கிரசின் உறுப்பினராக ஆனார். காமராசர் சிறந்த பேச்சாளரும் நாடாளுமன்றவாதியும் ஆன சத்தியமூர்த்தியை தன் அரசியல் குருவாக ஏற்றுக்கொண்டிருந்தார். அவர் காலத்தில் தமிழகத்தில் தொடங்கப்பட்ட முக்கிய பொதுத்துறை நிறுவனங்களும் பெருந்தொழிற்சாலைகளும்: பாரத மிகுமின் நிறுவனம், நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், மணலி சென்னை சுத்திகரிப்பு நிலையம், இரயில் பெட்டி இணைப்புத் தொழிற்சாலை, நீலகிரி புகைப்படச் சுருள் தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனைக் கருவிகள் தொழிற்சாலை, மேட்டூர் காகிதத் தொழிற்சாலை.